கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு வரையுள்ள இறை வார்த்தைகளிலே நாம் விண்ணரசை எவ்வாறு சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் கற்றுத்தருகிறார். இந்த வாசகத்தில் ஒருவன் நிலத்தடியிலே பெரிய புதையலை காண்கின்றான். உடனே மூடி வைத்துவிட்டு சென்று தனக்கு உரியதையெல்லாம் விற்று வந்து அந்த புதையலை மீட்டுக் கொள்கின்றான். இன்னொன்று, விலையுயர்ந்த முத்து ஒன்றை ஒரு வியாபாரி பார்க்கின்றான். அவன் சென்று தனக்குரியதையெல்லாம் விற்று அந்த முத்தை தனதாக்கிக் கொள்கிறான். இந்த வாசகத்திலே இருமுறை தமக்கு உரியவற்றை விற்று என்று வருகிறது. அதாவது ஒன்றை நாம் சுதந்திரித்துக் கொள்ள, சொந்தமாக்கிக் கொள்ள எதையாவது ஒன்றை இழக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. நாம் குடும்ப நலனுக்காக நமது சுய விருப்பங்களை தியாகம் செய்ய வேண்டியிருக்கிறது, விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. உடல் உழைப்பையும் நேரத்தையும் செலவழித்தால்தான் பொருளீட்ட முடிகிறது. இவ்வாறு உலக நியதியும் அப்படித்தான். எதையாவது ஒன்றை இழந்துதான் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இங்கு இன்று நாம் கொண்டாடும் புனித லயோலா இஞ்ஞாசியார் உலக பிரகார வாழ்க்கையிலே கேளிக்கை கொண்டாட்டங்களிலே மகிழ்ந்திருந்தவர். அவர் தனது பதினேழாவது வயதிலே பணியாற்றிய இராணுவத்தில் நடந்த பாம்பிலோனா யுத்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டாம் வருடம் குண்டடிப்பட்டதன் மூலம் அவர்கள் கால்கள் முறிந்து வீட்டிலே சிகிச்சை பெறுகிறார். அவரது அறுவை சிகிச்சைகளால் நடந்து சுகமாகிக் கொண்டிருக்க வேளையிலே அவருக்கு ஆண்டவரின் அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. அத்தனை நாள் உலக பிரகாரமாக வாழ்ந்த அந்த மனிதர் ஆண்டவர் அழைப்புக்கு இணங்கி அவற்றையெல்லாம் இழந்து ஆண்டவரை பற்றி கொண்டது நிமித்தம் அவர் புனித சவேரியாரை போன்ற வல்லமைமிக்க புனிதர்களை உருவாக்கிய இயேசு சபையை உருவாக்கினார். அந்த சபையின் வழித்தோன்றல் தான் இன்று நமது பாப்பரசராக இருக்கின்ற புனித பிரான்சிஸ் அவர்களும். அன்பானவர்களே, நாம் நமது உலக பிரகாரமான காரியங்களான கோபம், வைராக்கியம், வெறுப்பு, கசப்பு, பகைமை, மன்னியாமை, பொருளாதாரத்திலே இச்சை, கண்களின் இச்சை இவற்றையெல்லாம் இழந்தால்தான் விண்ணரசை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் இழக்க வேண்டும். நாம் இழக்க தயாராக இருக்கின்றோமா? அவ்வாறு இழந்ததனால்தான் லயோலா இஞ்ஞாசியார் இழந்தார், புனித சவேரியார் இழந்தார், புனித அந்தோனியார் இழந்தார், அன்னை மரியாள் தன்னையே இழந்தாள். நாமும் அவ்வாறு இழக்கும் பொழுதுதான் இன்றைய முதல் வாசகம் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி ஒன்று வரை இறைவார்த்தைகளிலே தந்தையாம் கடவுள் எரேமியா வழியாக சொல்லுகிறார், உன்னை நான் வலிமை மிக்க வெண்கல சுவராக்குவேன், உன்மேல் யாரும் வெற்றி கொள்ள முடியாது, அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், ஆனால் நான் உன்னை விடுவிக்க உன்னோடு இருப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் உலக பிரகாரமான காரியங்களை இழந்து ஆண்டவரை பற்றி கொள்ளும் பொழுது, நீரே என் ஒப்பற்ற செல்வம் என்று அவரை பற்றி கொள்ளும் பொழுது அவர் நம்மை வெண்கல சுவராக மாற்றுவார். யாராலும் நம்மை இடித்து ஒடிக்க முடியாது. அவ்வாறு நமது எதிரிகள் நம்மை தாக்க ஆயிரம் காரியங்களை செய்தாலும் ஆண்டவரை கடவுள் நம்மை விடுவிக்க நம்மோடு கூட இருப்பார். அதைத்தான் புனித லயோலா இஞ்ஞாசியார் வாழ்க்கையிலும் புனித சவேரியார் வாழ்க்கையிலும் சகல புனிதர்கள் வாழ்க்கையிலும் அவர்கள் உலக பிரகாரமான காரியங்களை இழந்ததினால் இன்று ஆண்டவரின் மகிமையின் கிரீடத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகிலே இனிய உறவின் அன்பின் பாலமாக மாறுவோம். நாம் உறவுகளை கட்டி எழுப்ப வேண்டும். அதற்கு நாம் நம்மை இழக்க வேண்டும். மன்னிக்க வேண்டுமானால் என் சுய நலத்தை நான் இழக்க வேண்டும். நான் பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் என் நிலையிலிருந்து நான் தாழ்ந்து வர வேண்டும். இறைவன் கடவுளென்ற நிலையை பற்றி கொண்டிருக்காமல் தம்மையே தாழ்த்தி மனித உருவெடுத்து தான் நம்மிடையே வந்து வாழ்ந்தார், நமக்காக பாடுபட்டார், நம்மை மீட்டார். அப்படி இருக்கும் பொழுது நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? எனது, எனக்கு, என்னுடையது, என் அதிகாரம், என் அந்தஸ்து, என்னை மதிக்கணும், என்னை புகழணும், என்னை போற்றணும், நான் சொல்வதைத்தான் கேட்கணும், இவையெல்லாம் நம்மை பற்றி இருக்கும் பொழுது நல்ல தகப்பனாக, நல்ல தாயாக, நல்ல குருவாக, நல்ல அருட்சகோதரியாக, ஏன் நல்ல ஊழியனாக இருக்கவே முடியாது. நான் என்னை இழந்தாலன்றி நற்கனிகளை தர முடியாது, பலன் தர முடியாது. எனவே இன்று ஒப்புக் கொடுக்கும், நான் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறேனா? இல்லை, நான் பிறரை காயப்படுத்தும் அந்த குணம் எனக்கு மகிழ்ச்சி தருகிறதை விட முடியாது என்று இருக்கிறேனா என்றால் நான் ஆண்டவரின் பிள்ளையாக மாற முடியாது. எனவே எல்லாவற்றையும் இழப்போம், இறைவனின் பிள்ளைகளாவோம். இன்று புனித லயோலா இஞ்ஞாசியார் திருவிழாவை கொண்டாடும் நாம் அவரது வாழ்க்கையை பின்பற்றுவோம். ஆண்டவருடைய வாழ்க்கையை எவ்வாறு பின்பற்றினார், அவர் எவ்வாறு ஆண்டவரின் அழைப்பை ஏற்றார், எவ்வாறு எல்லாவற்றையும் இழந்தார் என்பதை மனதில் கொண்டு நாமும் இழப்போம், ஆண்டவரை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, உமது இறைமகன் இயேசு வழியாக விண்ணரசை சுதந்திரித்துக் கொள்ள உலக பிரகாரமான எல்லாவற்றையும் இழக்க வேண்டும் என்று கற்றுத்தந்தீரே. அதை எங்களுக்கு எங்களோடு வாழ்ந்து மரித்த புனித லயோலா இஞ்ஞாசியார் ஐயா வழியாகவும் கற்றுத் தந்திருக்கிறீர். இன்று நாங்கள் அவரது திருநாளை கொண்டாடும் நாங்கள் அவர் வாழ்ந்த வழிமுறைகளை நாங்களும் வாழ்ந்து உம்மை பின்பற்ற உமக்காய் கனிதரும் பிள்ளைகளாக நாங்கள் மாற அன்பின் தகப்பனே, உம்மை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் எங்களை இழக்க ஆவியின் பலத்தை தர வேண்டும் என்று அன்னை மரியாள் வழியாக துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
அன்பானவர்களே, இழக்காமல் பெற முடியாது, பெறாமல் அனுபவிக்க முடியாது. எனவே உலகத்தை இழப்போம், ஆண்டவரை பற்றி கொள்வோம், நிலைவாழ்வை அகமகிழ்ப்போடு ஆர்ப்பரித்து மகிழ்வோம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.